Hi, welcome to Aruniverse. இன்னைக்கு 2 நாளைக்கு முன்னாடி நடந்த சட்டப்பேரவை நியூஸை பத்தி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதுல நம்மளோட சிஎம்மும் EPS அவர்களும் விவாதத்துல ஈடுபட்டிருந்தாங்க. அப்போ EPS சொன்ன ஒரு வார்த்தையை வந்து பேரவை தலைவர் வந்து அவை குறிப்புல இருந்து நான் இதை நீக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி மென்ஷன் பண்ணியிருப்பாரு. ஸோ இந்த இடத்துல என்ன அப்படின்னா, அவை குறிப்புனா என்ன அப்படின்னு உங்களுக்கு ஒரு கேள்வி வந்திருக்கும். ஏன் அதுல இருந்து இதை நீக்கிறாங்க அப்படிங்கிற கேள்வியும் தோணியிருக்கணும். அவை குறிப்பு அப்படின்னா என்ன அப்படின்னா சட்டப்பேரவை குறிப்பு. இதை இங்கிலீஷ்ல வந்து அசம்பிளி ரெக்கார்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த அசம்பிளி ரெக்கார்ட்ல என்னெல்லாம் நோட் பண்ணுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அன்னைக்கு சட்டப்பேரவையில யார் யாரெல்லாம் வருகை தந்திருக்கா அப்படிங்கிற வருகை பதிவு, அதுக்கப்புறம் வந்து அந்த சட்டப்பேரவையில நடக்கக்கூடிய எல்லா செயல்பாடுகளும் உரையாடல்களும் எழுத்துப்பூர்வமா வந்து எழுதப்படும். கடைசியா அந்த சட்டசபை முடிஞ்ச உடனே அதை வந்து என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு புஸ்தகமா பப்ளிஷ் பண்ணுவாங்க. இந்த அவை குறிப்புகள்லாம் வந்து நிறைய இடங்கள்ல உபயோகமா இருந்திருக்கு. உங்க எல்லாருக்குமே தெரிஞ்ச உலக பிரசித்தி பெற்ற ஜல்லிக்கட்டு ப்ரொட்டஸ்ட்க்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கு. அது மட்டும் இல்லாம தூத்துக்குடி ஸ்டெர்லைட் ஆலைய மூடுறதுக்கும் இந்த அவை குறிப்புகள் ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கு. இது எந்த விதத்துல இதுக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கு நீங்க தெரிஞ்சுக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணி ஃபுல் வீடியோ மறக்காம பாருங்க. பாய்.